ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு கால்நடை துறையில் தான் வந்து பாருங்கள் Group C லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்க்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். இதுக்கு ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of animal husbandry and dairying டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும்னா, ஸோ நீங்கள் கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதாவது கீழே வந்து பாருங்கள் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து அப்ளிகேஷனோட ஃபார்மேட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு மேலே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து சீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது interested and eligible candidates may apply on plain paper with full biodata containing கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களோட நேம்லேருந்து உங்களோட father name, date of birth, உங்களோட நேஷனாலிட்டி, ரிலீஜன், கேஸ்ட், டிசேபிலிட்டியா இல்லை கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ்லேருந்து உங்களோட பர்மனன்ட் அட்ரஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட மொபைல் நம்பர், குவாலிஃபிகேஷன், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ், இந்த மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒயிட் கலர் பிளைன் பேப்பரில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் டாக்கு டாக்குமெண்ட்ஸாக வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் அதில் இணைச்சி ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்லாம் வந்து ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. தி டேரக்டர்னு கொடுத்து பாருங்கள், சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா இந்த அட்ரஸ்க்கு வந்து ஸோ முப்பது நாளைக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி டேஸ்னால் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரி ஜான்வரி அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா முப்பது நாள்லாம் வந்து டுவெண்ட்டி த்ரீ பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த என்வலப் கவர் இருக்குது பார்த்தீங்களா, போஸ்டல் கவர், அந்த கவரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு ஃபார்ம் அட்டண்டன்ட் கம் லேபர் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன டைப்பில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா ஃபார்ம் அட்டண்டன்ட் கம் லேபர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Group C லெவலில் இந்த போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. சேலரி வந்து பாருங்கள் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் government job தான். எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து மினிமம் வந்து பாருங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபார்மிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடாக வந்து இருக்க போது. இதில் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.